மூத்த பத்திரிகையாக வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாஞ்சின் விஜயனுடைய அவரோட பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய்ட்டுருக்கு பட் ஆனால் சில உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வருது ஆக்சுவலாக நாஞ்சில் விஜயனும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க விஜே வைஷ்யும் இப்போ அவங்களுக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க திருநங்கை அவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஷக்கீலா அவர்கள் என்ன நடந்தது அவங்க வீட்டுக்கு போயிட்டு இவங்க ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க நேற்று அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் தான் ஒன்று ஒன்றா வெளில வந்திருக்கு நிஜமாகவே என்ன பிரச்சனை சார் என்ன நடந்தது இப்போ விஜய் வைஷ் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க எனக்கு சரியாக தூக்கம் வரல நான் ரொம்ப மென்டலி டிஸ்டர்பாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ரொம்ப டிப்ரெஷனில் போயிட்டுருக்காங்க இவங்க நாஞ்சில் விஜயன் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் வெளியிலே போக முடியல ஏகப்பட்ட ஃபோன்கால் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க இல்லை நாஜில் விஜேனு சொல்கிறது பிரகாரம் பார்த்தோம்னா அவர் பக்கம் நியாயமாக தான் தெரியுது ஏன்னா அசிங்கப்படுறது போகிறது வந்து அந்த சொந்தக்காரவங்க ஊரில் பக்கத்தில் கேட்குறதுன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு தான் அவன் வீடியோ நான் பார்த்தேன் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டு பேசுகிறத அதே மாதிரி விஜய் வைஷு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம ஸோ பார்த்தோம் இப்போ என்னென்னா அவங்க விஜே வைஸ் வந்து ஒரு ஒரு தனியாக போராடி அந்த திருநங்கை அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க அப்போ இங்கே தனிமையில் இருக்கும் போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கோ அந்த பண வசதியோ இந்த பொருளாதாரமோ எதுவுமே சரியாக இல்லாத ஒரு சமயத்தில் இந்த நாஞ்சில் விஜயனுடைய ஒரு நட்பு உருவாயிருக்கு இது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு நினைக்கிறேன் நான் அதில் ஒரு ஈவெண்ட்டில் அவங்க மீட் பண்ணி பேசி எல்லாம் பண்ணும்போது அந்த அவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்போ அந்த பேசிக்கில் வந்து விஜயன் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு திருநங்கையாக இருந்து இவ்வளோ தடவை கஷ்டப்பட்டு ஒரு முன்னுக்கான ஒரு இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கோ பொருளாதாரத்துக்கோ எந்த வாய்ப்பும் இல்லாதனால இவரும் கொஞ்சம் மனசு எழுதி வந்து அவருக்கு அவங்களுக்கு வேண்டி வயசுக்கு வேண்டிய சில உதவிகள்லாம் அவர் இந்த பண்ண ஆரம்பிக்கிறார் அதாவது இந்த பண உதவியோ பொருளாதாரத்துலேயோ ஒரு அன்பு ஒரு ஆதரவு ஒரு நட்பாக வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அது தொடர்ந்து போயிட்டுருக்கு அது ஒரு அஞ்சாறு வருஷமாக அவங்களுடைய அந்த நட்பு வந்து ஒரு பாசமாக போயிட்டுருக்கு இந்த இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறது மாதிரி ஒரு ஆறுதல் சொல்கிறது மாதிரி அந்த ரூட்டில் அவருப்படுறாரு இவங்களுக்கு வந்து யாருமே இல்லை இல்லையா ஆறுதல் சொல்றதுக்கோ இதுக்கோ இல்லைங்கும் போது அந்த விஜயனுடைய அந்த அன்பும் பாசமும் நட்பும் இவங்களுக்கு வந்து இருக்க இருக்க அது வந்து ஒரு அட்வான்டேஜாக அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அது ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு தவறு இல்லைங்கிறது மாதிரி தான் என்னுடைய பார்வை தெரியுது காரணம் கேட்டிங்கன்னா ஒரு ஆறுதல் சொல்லும் போது அவங்களுடைய அன்பு ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தர் மேலே போகும் லவ்வாக மாறிவிடும் அது அது லவ்வாக மரம் அந்த நட்பு லவ்வாக மரம் பாசம் அதிகமாக வரும் எல்லாமே ஒரு ஆணும் பொண்ணு மேலேயோ பெண் ஆண் மேலேயோ இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வரும் அது வரும் ஆட்டோமேட்டிக்காக வரும் ஸோ அப்படி வந்து விஜயன் வந்து அவங்க மேலே வந்து ஒரு அஃபெக்ஷனில் அந்த லவ்னே நம்ம சொல்ல முடியாது ஒரு ஆறுதலுக்கு பண்ணுற ஒரு விஷயங்கள் அந்த ஒரு அன்பை காட்டும் போது இவங்களுக்கு எதுவுமே இல்லைங்கும் போது அது வந்து இவங்க அந்த விஜயன் மேலே அளவுக்கு அதிகமான ஒரு ஒரு இம்ப்ரெஷன் ஆகுறாங்க அப்போ வந்து அவங்களுக்குள்ளே மனசுக்குள்ளேயே ஒரு லவ் வந்து உருவாக இருக்கான் அது உருவாகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது அந்த காலகட்டங்களுக்கு முடியல போகும்போது தான் ஏன்னா இவர் அவங்க திருநங்கே அப்படியே அவர் இவங்க சொல்கிறது மாதிரி இன்றைக்கி சொல்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டில் என்ன லவ் பண்ணார் நாங்கள் ரிசார்ட்டில் தங்கினோம் ஒரு ஏழு வருஷமாக லிவிங் டுகெதராக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பொண்ணாக இருந்து இந்த மாதிரி பண்ணி பண்ணுறா பண்ணி ஏமாற்றிட்டு போனாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் பட் இவங்கனால குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை அவங்களும் சொல்கிறாங்க அப்போது அவங்க மேலே ஒரு அன்பு காட்டுற ஒரு ஒரு பிரியத்துக்காக இவங்க விட்டு தரதுக்கு மனசு அது காரணம் கேட்டிங்கன்னா அவருக்கு ஒரு ஸ்டேஜ் வருது அவருக்கு அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்ச்சி வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேம் ஆகுறாரு அப்போ அவருக்கு ஒரு பெண்பாருக்கும் இந்த படம் ஆரம்பமாகுது அவருக்கு ஒரு குடும்பம் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு ஆசை போகுது இப்போ இவங்கனால குழந்தை பெற்றுக்க முடியாதுங்கிறதுனால ஒரு ரீசன் சொல்கிறாங்கல்லையா அது வாய்ப்பு இருந்தது தான் நாஞ்சல் விஜய் அந்த லவ்வாக இருந்திருந்த கூட அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும் அதை பட் அதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா அப்படிங்கும்போது அவர் ஒரு குடும்பம் வந்து தேவைப்படுது அப்போ பெண்பாருக்க போகும்போது பொது அது சினிமா துறை நாடகத்துறை டிவி சீரியலாலே பொண்ணு மாட்டாங்க முதல்ல யாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது சார் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் இங்கே கல்யாணம் பண்ணி துடிச்சாங்கன்னா பொண்ணே தர மாட்டாங்க அவங்க போராடி டைரக்டராக சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பொண்ணுங்க நிறைய வரலாறு இருக்குது ஸோ அப்படி பார்க்கும்போது நாஜில் விஜயனுக்கும் பெண்ணு தரலை அப்போது மரியாங்கிற ஒரு ஒரு லேடி ஏதோ ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது எல்லாமே இந்த பிரியாங்கா இவங்க எல்லாமே அதாவது அந்த விஜய் டிவி குரூப் ஸோ அந்த நண்பர்கள்லாம் சேர்த்து வச்சு விஜய் நல்ல கேரக்டரு அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்லி அந்த பெண் வீட்டருடைய சம்மதத்தை வாங்கி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க பட் இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன வருதுன்னா அந்த பொண்ணு என்னோடய ஃப்ரெண்டு நான் தான் விஜயனுக்கு அறிவுப்படுத்தி வச்சேன் நான் தான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன் அப்படிங்கிற அவங்க ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க இப்போ இதிலே நிறைய முரண்பாடுகள் இருக்குது பட் இவங்க சொல்கிறது உண்மையாக இவங்க இவர் விஜயன் சொல்கிறது உண்மையான்னு தெரியல இப்போ போலீஸ் கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இது விசாரணை வரும்போது நம்மளுக்கு என்ன கட்டம்னு நமக்கு தெரிய வரும் ஆனாலும் விஜயன் தரப்பில் பார்க்கும்போது அவருக்கு ஒரு குடும்பம் வேணும் குழந்தை வேணும் வாரிசுகள் வேணும் அப்படிங்கிற ரூட்ல அவர் போகிறார் இவங்க வயசூருடைய ரூட்ல வந்து நம்ம எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது போது அந்த அன்பும் நட்பும் கிடைக்கும் போது அதை இழக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை பட் விஜயனுடைய பார்த்தீங்கன்னா கூட எல்லாரும் இந்த வயசுல பண்ண வேண்டிய சில விஷயங்கள்லாங்கிற ஒரு வேர்டு வேற சொல்றாரு சில விஷயங்களை ஒத்துக்கிறாரு ஆமா அவங்க மேல ஒரு ஈர்ப்பு இருந்தது கிரஷ் இருந்தது அதை இன்டெரக்டா ஒத்துக்கிறாரு அதை நானும் மனிதாங்கிற சொல்கிறாரு சொல்றாரு பட் அதை வந்து ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்களுடைய அவங்க லைஃப் கடந்திருக்கலாம் பட் அது வந்து அந்த நேரத்துக்கு ரெண்டு பேருமே சரியாக இருந்திருக்கு இல்லையா இப்போ இவர் பண்ணிட்டு போய் குழந்தை பேத்து போனதுக்கு அப்புறம் தான் வயசுக்கு வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிருக்காங்க போயிட்டாரு இனிமேல் வந்து விஜயம் நமக்கு கிடைக்க மாட்டாருங்கிற அந்த ஒரு ஒரு மென்டல் டென்ஷனில் தான் வந்து அவங்க இன்னைக்கு போலீஸ் கமிஷனர் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பட்டு இது வந்து நியூட்ரலாக பார்க்க போனோம்னா இது ஒரு அதை ரெண்டு சைடுமே பார்க்கும் போது வந்து ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க பட் இன்னைக்கு வந்து அது பெரிய விஷயமா ஆக்கப்படுது இந்த விஷயத்துக்குள்ளே வந்து இப்போ ரங்கராஜும் ரங்கராஜ் கிருஷ்ணில்லா ஜாய்கிருஷ்ணாவையும் வந்து இந்த வயசு இருக்கிறாங்க இப்போ ஜாய் கிருஷ்ணல்லா சொல்ல போய் தான் எனக்கு தைரியம் வந்தது நான் போகிறேன் அப்படிங்கிற கமிஷன் விஷயத்துக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க ஜாய்கிருஷ்ணாவுடைய அவங்களுடைய இந்த லைஃப் ஸ்டைல் இதே மாதிரி தான் அவர் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஒய்ஃபில் குழந்தைய வாழ்றவங்க அவங்களுக்கு தெரியும் தெரிஞ்சு ஒரு விஷயத்த பண்ணும்போது இன்னைக்கு அவர் மேலே மிகப்பெரிய கம்மெண்ட்டு தூக்கி வைக்கிறாங்க அவர் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வர சென்னை தங்கும் போது ஜாய்கிருஷ்ணாவில் தங்கினாரு ரெண்டா ஒன்றா இருந்தோங்கிற ரைட் ரெண்டு பேரும் தான் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு அவருடைய லைஃப் ஸ்டைல் ஒன்று இருக்கும்போது அதை தேடி தான் போவாங்க குடும்பம் குழந்தைங்க வந்துவிட்டால் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதை தான் கொடுப்பாங்க பட் இவங்க செகண்ட் கேட்டகரி தான் அப்போ இதன் மேலே வந்து இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற போது நீங்கள் அன்றைக்கே சொல்லணும் ஒரு விஷயம் நடக்கும்போதே சார் இது வந்து அப்போயே நீ ஓப்பன் பண்ணிடணும் இல்லை ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லி இது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி போகணும் பட் யாருமே போகல அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நாஞ்சில் விஜயனுக்கு கல்யாணம் நடக்கும் நடக்கும்பொழுதே இந்த விஷயத்தை அவங்க ஓப்பன் அப் பண்ணி இல்லை நாங்கள் ரெண்டு பேர் இவ்வளோ நாள் லிவிங் டுகெதரில் இருந்தோம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிறத அவங்க அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்கன்னா இதை எல்லாருமே கொஞ்சம் உடனே அந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அவங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க சொல்கிறீங்க இது விஜயனுக்கு கல்யாணம் நடந்த அதுக்கு பிறகு தான் அவர்களுடைய அந்த மூமெண்ட்டே மாறுது நம்மளை விட்டுட்டு போயிடுவார் அந்த அன்பு கிடைக்காதுங்கிற ஒரு தான் அது வந்து பழகினும் போது அந்த இருந்த அந்த ஈர்ப்பு அது அது ஈர்ப்பு இருக்கு இல்லைங்களா அது வந்து கண்டிப்பாக அந்த ஃபீல் கொடுக்க தான் செய்யும் அதை மறுப்பதற்கே இல்லை வைஷு அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் அவங்களுடைய ஃபீல்லாம் வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணக்கூடிய தான் இருக்குது நமக்கும் பாவம் பட் விஜயனுடைய ஸ்டேட்மெண்ட்டும் பார்க்கும்போதும் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டில் கண்டிப்பாக தெரிய வருது விஜயனுடைய அந்த ஸ்பீச்லேயும் தெரிய வருது பட் சூழ்நிலைகள் மாறுது காலங்கள் மாறும்போது அதை அப்படி தேடி போகிறார் அவருக்கு ஒரு கல்யாணம் குழந்தைன்னு போகுது பட் இவங்களுடைய தனிமையை வந்து இந்தளவுக்கு பேச வைக்குது இதற்கிடையில் வந்து சைலா மேடமும் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு சைலா மேடத்தையும் இப்போ வந்து உள்ளே இழுக்கிறாங்க இப்போ பட் சைலா மேடம் வந்து நான் நியூட்ரலான ஒரு பேச எனக்கு எல்லா பேருமே பொண்ணுக்கு மாதிரி தான் பையன் மாதிரி தான் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் அழகாக கொடுக்குறாங்க எனக்கு நாஞ்சில் விஜயனையும் தெரியும் வைசும் தெரியும் ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள் மாதிரி இப்போ ரெண்டு பேருமே எனக்கு தேவை பட் ஏன்னா விஜயனை பொறுத்த மட்டும் அவை லவ் பண்ணுறான்ற விஷயம் நீ என்னோடய காதலோட கேட்டது கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்போது நீ லவ் பண்ணி விஜயனை லவ் பண்ணுற அப்படின்னா உண்மையில்தான் மிஸ்டேக் இருக்குது பட் அந்த லவ்ங்கிறத எப்படி வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு வந்து மேடத்துடைய ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்குது சொல்கிறவராங்க இப்போ இவர்களுடைய அந்த ஒரு ஒரு அஃபெக்ஷன் அந்த ஒரு லவ் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம பார்க்கணும்னா நீங்கள் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து புரியணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நம்ம ஒர்க் அவுட் ஆகுமா இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா இந்த அன்பு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலுமே அதை வந்து ஃபில்டர் பண்ணணும் இல்லைன்னா யாராவது முக்கியமானவர்கள் நமக்கு வந்து வேண்டியப்பட்டவர்கிட்ட உட்காந்து இப்படி அவர் என்கிட்ட வர்றாரு பேசுகிறாரு நான் போகிறேன் இது சரியாக வருமா வராதா நாளைக்கு என்னுடைய நிலைமை என்னங்கிற அளவுக்கு நீங்கள் டிஸ்கஷனாக பண்ணிருக்கணும் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் தனிப்பட்ட ஒரு முறையில் நீங்கள் ட்ராவல் பண்ணிடுறீங்க அந்த வயசு கொளரில் கண்ணுக்கு தெரியாமல் நிறையா விஷயங்கள் வந்து அதாவது வயசு கோலாறுல கண்ணு திரும்புகிற விஷயம் நடந்துருது இப்போது ஃபேமிலிக்குள்ளே அவங்க டிராவல் பண்ணி போகும்போது அங்கே வந்து ஃபேமிலி தான் பார்ப்பாங்க இப்போ மாதமட்டி ரங்கராஜ் கூட இவங்க ஜாய்கிருஷ்ணாவில் வந்து ஏழு மாதம் கர்ப்பிணியாக இருக்கேன் குழந்தைக்கு அப்பா வேணும்னு சொல்லும் போது கூட அவர் ஏற்கனவே மேரீடு குழந்தைன்னு போயிட்டார் இப்போ அப்படிங்கும் போது இதுக்குள்ளே ஈடுபாடு வராது அதான் பெரிய அஃபென்ஸாக வரும் அவருக்கு பட் இங்கே வந்து நாஞ்சில் விஜயன பார்த்தீங்கன்னா இவங்க வயசு யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கும் போது அவங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற அளவுக்கு அவர் ஒரு முடிவை தேடி போயிட்டார் இப்போ இப்போ என்ன அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து தாமதமாக ஒரு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் தகவல் தன்னுடைய இழப்பு இந்த மாதிரி இருக்குன்னு டிப்ரெஷனில் போய் லாக்காராங்க அப்படின்னா அதை நீ ஆரம்பத்திலேயே இதை வந்து ஒரு முடிவு பண்ணி டிசைட் பண்ணியிருக்கணும் அதை நீங்கள் பண்ணாம விட்டு தான் மிகப்பெரிய தவறு தான் என்னுடைய விஷயம் தெரிகிறேன் இதற்கு மேற்கொண்டு இதை பார்க்குறவங்களோ நிறைய பேர் சோசியல் மீடியா பார்க்குற மற்றவர்களோ வந்து கண்டிப்பாக இதை வந்து ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோமா இது சரியாக தவறாக அப்போனு முக்கியமான வேண்டியப்பட்ட நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அவங்களே டிஸ்கஷன் பண்ணணும் பண்ணி இது ஸ்டெடியாக வருமா டிசைட் பண்ணணும் இல்லாமல் நாளைக்கு கண்டிப்பாக சரியாக வரலிங்கும் போது அவங்க லைஃப்பை தேடி போக தான் போவாங்க அப்போ நம்ம போய் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு வச்சுக்கிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு ஒருத்தர் மேலே வந்து குறை சொல்லி அவருடைய ஃபேமை டிஃபால்ட் பண்ணுறதுன்றது வந்து சரியாக வராதுன்னு எனக்கு தோணுது சார் இப்போ அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க எங்கள் வீட்டு சைட்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா தங்கச்சியெல்லாம் கன்னியாகுமரியெலாம் இருக்காங்க அவங்கள கேட்குறாங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃப் இவருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அதை பார்த்து கண்டிப்பாக இருக்காங்க அதை சொன்னாங்களே வீடியோவில் பேசும்போது கூட நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலே அவங்க கூட லைஃப் உங்களை பற்றி எனக்கு கூட தெரியும் நீ ஹெல்பி மைண்ட் உள்ளவர் அப்படின்ற விஷயத்தை அவங்க கன்வே பண்ணுறாங்க விஜயனுடைய அந்த ஸ்பீச்சு பார்க்கும்போது வந்து ஒரு சைட் நியாயமாக தான் தெரியுது ஆனால் ஒரு விஷயத்தையும் ஒத்துக்கிறாரு நாங்கள் வந்து அந்த இதில் ஒன்றா அதை பழகணும் நட்பாக தான் பழங்கணும் அப்படிங்கிற சொல்கிறாரு சொல்றாரு லவூக்குள்ள நான் போகலேன்னு சொல்லிட்டாரு அவர் ஒரு க்ரெஷ்ஷில் வந்திருக்காரு அவ்வளோதான் இந்த கிரஷ் இருந்து ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு அதை மறுப்பதற்கு இல்லை ரெண்டு பேருடைய ஸ்டேட்மெண்டே தெரியுது இப்போ இவங்க என்ன சொல்லலாம்னா வைஷு என்ன சொல்லணும்னா முழு எத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணாரு ஒரு அன்புன்னு பாசத்தை காட்டினாரு நீ அவருக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு ஏன்னா நம்மளால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்கும்போது அதையும் சொல்கிறாங்க லோப்பாக சொல்கிறாங்க இல்லையா அந்த மனசோட விஜயனை வாழ்த்திட்டு இப்போ பொண்டாட்டி கூட நல்லா இருடான்னு சொல்லிட்டு விருட்டு இவங்க இவங்க வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போயிடல இப்ப இவங்களுக்கு லைஃப் என்ன இருக்கு ஏன்னா இவங்க வந்து விஜய் இருக்காங்க நிறைய சீரியல் பண்ணியிருக்காங்க அந்த ஒரு ஃபேம் இருக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு ஸ்டெடியா அவங்க வந்து வரலாம் பட் இருந்தாலும் இந்த மனசு வலிங்கிற ஒரு விஷயத்துல பேசுறாங்க அதை நம்ம பார்க்க வேண்டியதும் இருக்கு பார்க்கல என்ன பொறுத்து தான் பார்க்கணும் நம்ம குத் கோமாலருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் வருவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு அதுக்கு காரணம் இவருடைய பர்சனல் ப்ராப்ளமும் இதில் வந்து இருக்குது அப்படின்றாங்க அவர் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறாரு ஜாய் கிருஷல்டாவுடைய இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கம்பெனியை பாதிச்சிருக்கு என் பேக்ரவுண்டை பாதிச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு இதே தான் நாஞ்சலிஜின்னு சொல்கிறாரு இப்போ நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துட்டு போயிட்டீங்க இப்போ அடுத்தது நாங்கள் என்ன பண்ணுறது இதனுடைய என்னுடைய ப்ரொஃபஷனல்லே ஃபேமிலியை பாதிக்க சார் அது ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு கூட யோசிக்கணும் இல்லையா மாதம்பட்டி ரங்கராஜிக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃபேம் இருக்குது சொசைட்டியில் எவ்வளோ பெரிய ஆள் பல கோடிகளுக்கு அதிபதி ஒரு ஒரு மிகப்பெரிய வீட்டு கல்யாணம் அப்படின்னா அவர் தானே கூப்பிட்றாங்க சமையலுக்கு சமையலுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தவர் மாதவடி ரங்கராஜ் அவர்கள் இல்லையா அப்படி இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகி பசங்களாக இருக்காங்க அழகான ஒய்ஃபு அட்வொக்கேட்டு இல்லை ராயல் ஃபேமிலி போது நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க பண்ணாமல் அந்த பொண்ணு வந்து நீங்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஜாய்கிருஷ்ணும் கொடுக்க மாட்டாங்க இப்போ டிஎன்ஏஸ் டெஸ்ட் எடுத்தால் தெரியும் பட் இதற்கு மேலே அவங்க சொல்கிறதுனா நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க தொடர்பில் இல்லை குக்வித்து குமாலி போனால் அடிச்சு அனுப்பிச்சாங்க இந்த காது ஜவ்வு பிஞ்சு போச்சு கண்ணு கூட சரியாக தெரிலன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வேறு கொடுக்குறாங்க ஸோ இது இது வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டதுனால தான் இந்த விஷயத்த சொல்ல வர்றாங்க பட் நீங்கள் அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு என்ன தேவை எதுனால் நீங்கள் சரி இருந்த வரைக்கும் இருந்தப்பா நான் விலையை போகிறேன் உனக்கு என்ன வேணும் என்ன தேணும் நீங்கள் நாலு செவத்துக்குள்ளே காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாம் இல்லையா இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வராமல் நீங்கள் டோட்டல் அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது எல்லாமே வருது அதனால் அவருடைய கம்பெனி ஸ்பாயில் ஆகுது போதுன்னா வரதான் செய்யும் அது மாதிரி தான் விஜயனு இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்னால தன்னுடைய ஒய்ஃப் ஃபேமிலி சரி கேள்வி கேட்குறாங்க எனக்கு மாமியார் வந்து அம்மா மாதிரி சொசைட்டியில் பெரிய ஆட்கள் அவங்க ஸோ நாகர்கோவை சேர்ந்தவர் எல்லாமே அப்படிங்கும் போது அசிங்கமாக இருக்குது குடும்பம் வெளிநடத்தப்படும் ஸோ டிவி இதுலேயும் போக முடியல எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய விஷயத்த சொல்கிறார் பட் அது வந்து நியாயம்தான் பட் ஒரு மாதிரி அசிங்கம் தான் இது பட் ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது வந்து நீங்கள் எந்தளவுக்கு நம்பிக்கை கொடுத்தாருன்ற ஒரு விஷயம் தெரியல நம்பிக்கை கொடுக்கலேங்கிறாரு அவங்க அவங்க வயசு கொடுத்தேன்னு சொல்கிறாங்க பட் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த இதோட விட்டுட்டு அவங்க லைஃப்பை பார்க்கட்டும் நம்ம லைஃப்பை பார்க்கணும்னு சொல்லி இவங்க நாஞ்சில் விஷயத்துக்கு முன்னாடி இன்னும் வந்து உயராக வாழ்ந்து காமிக்கணும் வயசு அவர்கள் அப்படிங்கிறத சொல்ல நான் நினைக்கிறேன் பட் ஆனால் அவங்களுடைய வயிற்று வலி வந்தவனுக்கு தான் வழி தெரியுங்கிற ஒரு விஷயம் இருக்குது அதனால் அந்த வழி வந்தவர்களுக்கு தெரியும் பட் இது எந்த அளவுக்கு போகுங்கிறது தெரியல போலீஸ் கமிஷனில் கொடுத்துருக்காங்க அவருடைய விசாரணை வரும்போது நாஞ்சில் விஷயம் நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத சரிங்க சார் இது ஒரு பக்கம் ரெண்டு பேர் பிரச்சனை போயிருக்கு ஆனால் ஷக்கிலா மேடம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என் கூட இவங்க ரெண்டு பேருமே எனக்கு தெரியும் முந்தானியத்து கூட வந்தேன் அப்போது அவளுக்கு நிறைய ஃபோன் வந்துகிட்டே இருக்குது ஃபோனில் நிறைய பேர் லேடிஸ் பேசிக்கிட்டே இருக்காங்க வைஷு கிட்ட இவங்கெல்லாம் பேசி இந்த தூண்டுதல் பேரில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் இவங்க வெளில வந்து பேசுகிறாங்க பட் ஆனால் வைஷ் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது அவள் வந்து டிப்ரெஷனில் இருக்கா அவளுக்கு சாஞ்சிக்கிறதுன்னு ஒரு தோல் கொடுக்கல நான் வந்து அவ பக்கம் பேசுகிறதா இல்லை வந்து நாஞ்சிலு என்னுடைய பையன் குழந்தையோட வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுவும் ஒரு பக்கம் நம்ம அவங்கள ஒரு ஆள் தூண்டி விடுறாங்களோ இல்லை தூண்டி விடுறது என்ன சார் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கும்போது தனிமைப்படுத்தப்பட்டு போயிடுச்சு இப்போது டிப்ரெஷனில் மாத்திரை சாப்பிட்ருக்கேன் சாப்பிட முடியல தூக்க வரலன்னு சொல்லி வயசுடைய ஸ்டேட்மெண்ட் அப்போ கூட இருக்கிற நண்பர்கள் சொல்லுவாங்க நீ அது இத்தனை நாள் விஜயன் இருக்கும்போது நல்லா இருந்தே இனி ஏ விஜயன் போனதுக்கு அப்புறம் தானே உனக்கு இந்த ப்ராப்ளம் இப்போ விஜயன் நீ ஏதாவது பேசு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்லலாம் இது தூண்டுதல் நம்ம எடுத்துக்க முடியாது பட் அந்த பொண்ணுக்கு ஆறுதலாக சில விஷயங்களை சொல்ல வரலாமா அவங்க அது வந்து இவங்க ஆமாம் இப்படி இருக்குல்ல சரி பேசுவோம் விஜயன் கிட்ட பேசுவோம்னா அவங்க முயற்சி பண்ணுறாங்க இப்போ விஜயன் கட் பண்ணுறாரு கட் பண்ணுறாரு கம்யூனிகேஷனே கிடையாது இப்போ வயசுக்கும் நாஞ்சில் விஜயனுக்கும் அந்த கம்யூனிகேஷன் கிடையாது அப்படிங்கும் போது இவங்க மேற்கொண்டு இப்போ விஜயன் மேல் கிடைக்கவே மாட்டாரா நமக்கு அப்படிங்கும் போது தான் இப்போ என்ன சொல்கிறா அந்த பொண்ணோடயே இருக்கட்டும் குழந்தையோடையும் வாழட்டும் ஸோ என்னையும் அப்பப்போ பார்த்துக்கிட்டோன்னு சொல்கிறாங்க பட் அது நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது அது சரியாக வராது அது தவறுதல் அது பட் உன் தியாகம் பண்ணணும் உண்மையாக வந்து வயசு உள்ள நாஞ்சில் லவ் பண்ணியிருந்தாங்க அப்படி இருந்தால் லவ் தியாகம் பண்ணி தான் ஆகணும் இவங்க அவர் லவ் பண்ணலைங்கிறார் பட் அந்த தியாகம் பண்ணி தான் ஆகணும் நீ இங்கே இருந்தால் நல்லாடுறான்னு சொல்லி எத்தனையோ லவ் வந்து இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாகிறது கிடையாது ஏதோ யாரோ இங்கே எங்கேயோ போகிறாங்க செய்கிறாங்க நல்லா இருந்தால் போன்ட்டு போகிறாங்க அந்த மாதிரி தான் வயசு முடிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் நான் பட் தெரியல பட் இப்போ அவங்களுடைய நண்பர்கள் தூண்டுதல்னு பேரில் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ண தான் செய்வாங்க பட் அந்த வழி அவங்களுக்கு தானே இருக்கும் இப்போ கேட்டு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறதா இப்போ வீடியோவே விட்றாங்க அதற்கு மறுபு தெரிச்சா அவர் வீடியோ ஃபேமிலியோட ஒய்ஃபோட ஒய்ஃப் யாருக்குன்னு தெரியாமல் இருக்கு நிறைய பேர் தெரியாமல் இருக்கு மரியா வருல இன்றைக்கி வீடியோ ஒய்ஃபோட ஒரு வீடியோ விட்டு நான் இந்த மாதிரி இருக்கேன் நான் உனக்கு என்ன தேவை என்னங்கிறதோட பண்ணுவோம் இப்போது உனக்கு வந்து உன்னை வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படிங்கிறதான் சொன்னார் குடும்பம் நடத்த முடியாதுல ஒரு நாளில் ஸோ அவருடையத்தையும் நம்ம பார்த்தாகணும் அதனால் இதை வந்து மக்கள் பார்வைக்கே நம்ம விட்டுருவோம் என்ன டிசிஷன் எடுக்கிறத அவருடைய பார்வைக்கே நம்ம விட்டுருவோம் பட் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து எல்லா பேரும் யோசிங்க யோசிச்சுட்டு ஒரு முடிவு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல முடியும் ஓகே சார் நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆடியன்ஸ் கிட்டே விட்டோம் அவங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டோம் யார் பக்கம் சரி நியாயம் ஏன்னா எல்லார் பக்கமும் சொல்லியாச்சு எஸ் எஸ் நன்றி சார் நன்றி சார்